வணக்கம் நண்பர்களே. இன்றைய தலைப்பு அட்சய திருதியை பற்றிய அறுபது தகவல்கள். அக்ஷய திருதியின் முக்கியத்துவத்தையும் பெருமைகளையும் பவிஷ்யோத்ர புராணம் விரிவாக விவரிக்கிறது. அக்ஷய திருதியை பற்றிய அறுபது தகவல்களை தங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அக்ஷய திருதியை தினத்தன்றுதான் கிருதயுகம் பிறந்தது. கங்கை பூமியை முதன் முதலில் அக்ஷய திருதியை தினத்தன்றுதான் தொட்டது. வனவாச காலத்தில் பாண்டவர்கள் அட்சய பாத்திரம் பெற்றது அட்சய திருதியை தினத்தன்றுதான். அட்சய திருதியை நாளில் தான் மணிமேகலை அட்சய பாத்திரம் பெற்றாள். அட்சய திருதியின் முக்கியத்துவத்தையும் பெருமைகளையும் பவிஷ்யோத்ர புராணம் விரிவாக விவரிக்கிறது. அக்ஷய திருதியை தினத்தன்றுதான் ஐஸ்வர்யலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி அவதாரங்கள் நிகழ்ந்தன. அக்ஷய திருதியை தினத்தன்றுதான் குபேரன் நிதி கலசங்களை பெற்றார். சிவபெருமான் அன்னபூரணியிடம் பிச்சாடனராக வந்து யாசகம் பெற்றது அட்சய திருதியை தினத்தன்றுதான். பராசக்தியின் ஒரு அம்சமான சாகம்பரதேவி இந்த உலகில் காய்கறிகளையும் மூலிகை செடிகளையும் உருவாக்கியவர் என்று புராணம் சொல்கிறது. அட்சய திருதிய தினத்தன்றுதான் அவர் காய்கறி மூலிகைகளை உருவாக்கினார். அட்சய திருதியை தினத்தன்றுதான் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமர் அவதரித்தார். ரோகிணி நட்சத்திர நாளில் வரும் அக்ஷய திருதியை மிக மிக சிறப்பு வாய்ந்ததாகும். அட்சய திருதியை நாளில்தான் விநாயகருக்கு மகாபாரதத்தை வியாசர் போதித்தார். வட மாநிலங்களில் அட்சய திருதியை தினத்தன்று திருமணம் நடத்துவதை புனிதமாக கருதுகிறார்கள். ஹரியானா, பஞ்சாபில் அதிகமாக உள்ள ஜாட் இனத்தவர்கள் அட்சய திருதியை தினத்தன்று மறக்காமல் மண்வெட்டி எடுத்துக்கொண்டு வயலுக்கு செல்வார்கள். ஜெயின் இனத்தவர்களுக்கு அட்சய திருதியை புனித நாளாகும்.
வட இந்தியர்கள் நீண்ட தூர புனித பயணங்களை அட்சய திருதியை நாளில்தான் தொடங்குவார்கள். ஒரிசாவில் வீடு கட்ட, கிணறு தோண்ட சிறந்த நாளாக அட்சய திருதியை தினம் கருதப்படுகிறது. பீகார், உத்தரப்பிரதேசத்தில் நெல் விதைப்பை அட்சய திருதியை தினத்தன்று தொடங்குவார்கள். அட்சய திருதியை நன்னாளில்தான் உணவு கடவுளான அன்னபூரணி அவதரித்தாள். அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்க இயலாதவர்கள் உப்பு வாங்கினால் கூட போதும், தங்கம் வாங்குவதற்குரிய பலன்கள் கிடைக்கும். அட்சய திருதியை தினத்தன்றுதான் பிரம்மா உலகை படைத்தார் என்று புராணங்கள் சொல்கின்றன. அட்சய திருதியை நாளில்தான் மதுரை மீனாட்சியை சுந்தரேஸ்வரர் மணந்தார் என்று புராணங்கள் சொல்கின்றன. அமாவாசைக்கு மூன்றாவது நாள் அட்சய திருதியை. மூன்றாம் எண்ணுக்கு அதிபதி குரு. இந்த குரு உலோகத்தில் தங்கத்தை பிரதிபலிக்கிறார். எனவே குருவுக்கு பொன்னன் என்று பெயரும் உண்டு. இதனால்தான் அட்சய திருதியை நாளில் பொன் வாங்குவது சிறப்பு பெறுகிறது. ஒரு தடவை சாபம் பெற்றதால் சந்திரன் தேய்ந்து தேய்ந்து அமாவாசை ஆகிவிட்டார். மனம் திருந்திய சந்திரன் அட்சய திருதியை தினத்தன்று அட்சய வரம் பெற்றார். மீண்டும் அட்சய தினத்தில் இருந்து வளரத் தொடங்கினார். அரிதான வேலையை சந்திப்பதே அல்பய யோகம் என்கிறது சாஸ்திரம். அட்சய திருதியை அல்பயோகத்தில் சேரும். ஆகவே அரிதான அட்சய திருதியை தவறவிட்டால் பிறகு ஒரு வருடம் காத்திருக்க வேண்டும். அட்சய திருதியைக்கு இன்னொரு காரணமும் சொல்வர். அதாவது அடிப்படாத இரண்டாக உடையாத முழு அரிசிக்கு அட்சதை என்று பெயர். சதம் என்றால் அடிபட்டு ஊனமாகாதது என்றும் அர்த்தம் உண்டு. அட்சதையால் அட்சனை மதுசூதனை வணங்குவதால் அந்த திதிக்கு அட்சய திருதியை என்றும் பெயர் அமைந்ததாக சொல்கிறது புராணம். அட்சய திருதியை தினத்தை சமணர்கள் அட்சய தீச் என்று அழைப்பார்கள். ரிஷபதேவர் என்னும் தீர்த்தங்கரரின் நினைவு நாளாக அட்சய திருதியை தினத்தை சமணர்கள் அனுசரிக்கிறார்கள். அட்சய திருதியை விரதத்தை முதன் முதலில் கடைப்பிடித்தவர் மகாதயன் என்ற வியாபாரி ஆவர். மகாலட்சுமியின் பரிபூரண அருளை ஒவ்வொருவரும் பெற வேண்டும் என்பதே அட்சய திருதியை பண்டிகைக்கு முக்கிய நோக்கமாகும். அட்சய திருதியை அன்று அதிகாலையில் நீராடி ஸ்ரீமன் நாராயணன் நாமங்களை சொல்லி புதிய செயல்கள் தொடங்க வேண்டும்.
குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கும் அட்சராய் பியாசம் என்னும் சடங்கு அட்சய திருதியை நாளில் செய்யப்படுகிறது. மகாலட்சுமி திருமால் மார்பில் நீங்காமல் இருப்பதற்காக அட்சய திருதியை தினத்தன்றுதான் சிறப்பு வரம் பெற்றாள். கும்பகோணம் பட்டீஸ்வரர் அருகில் உள்ள முழைநர் ஸ்ரீ பரசுநாதர் கோவிலில் அட்சய திருதியை தினத்தன்று சிவபெருமானுக்கு காசு மாலை அணிவித்து குபேர பூஜை நடத்துவார்கள். அப்பொழுது சிவனை தரிசித்தால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. தமிழ்நாட்டில் அட்சய திருதியை விழா திருப்பரங்குன்றம், திருச்சோற்றுத்துறை, விளாங்குளம் கோவில்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அட்சய திருதியை தினத்தில் செய்யப்படும் பித்ரு தர்ப்பணம் பல தலைமுறைக்கு முந்தைய நமது மூதாதையர்களுக்கும் போய் சேரும் என்பது ஐதீகம். எனவே அட்சய திருதியை தினத்தன்று செய்யப்படும் பித்ருக்கடன் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. வாசுதேவரை வணங்கி அன்னதானம் செய்வதும் கங்கையில் குளிப்பதும் அட்சய திருதியை நாளில் கூடுதல் பலன்களை தரும். மேற்கு வங்காளத்தில் அட்சய திருதியை தினத்தன்றுதான் விநாயகரையும் லக்ஷ்மியையும் வணங்கி புது கணக்கு தொடங்குகிறார்கள். ஏழுமலையான் தன் திருமணத்திற்கு குபேரனிடம் கடன் வாங்கியதாகவும் புராணம் சொல்கிறது. அவ்வளவு பெரிய பணக்காரனான குபேரன் அட்சய திருதியை தினத்தன்று மகாலட்சுமியை மனமுருகி வணங்கி செல்வத்தை பெருகுவதாக ஐதீகம். எனவே அக்ஷய திருதியை தினத்தன்று குபேரலட்சுமி பூஜை செய்வது செல்வம் தரும். அக்ஷய திருதியை தினத்தன்று அதிகாலை விஷ்ணு பூஜை செய்வது அளவிடற்கரிய பலன்களை தரும். அட்சய திருதியை தினத்தன்று செய்யப்படும் தானங்களில் அன்னதானம் மிகவும் உயர்வாக கருதப்படுகிறது. அட்சய திருதியை அன்று லக்ஷ்மி படத்திற்கு ஒரு முழம் பூ வாங்கி போட்டு மனதார பிரார்த்தனை செய்தாலே போதும், கனகதாரை நிச்சயம் உங்களை வீட்டில் செல்வம் பெருகச் செய்வாள். அக்ஷய திருதியை தினத்தன்று மிருத்யுக்ஞ மந்திரத்தை எழுதி குழந்தைகளின் தலையணை அடியில் வைத்தால் கண் திருஷ்டி கழியும். அக்ஷய திருதியை அன்று வீட்டின் நான்கு மூலைகளிலும் சோழிகளை போட்டு வைப்பது மரபு. இது செல்வத்தை கொண்டு வரும் அம்சமாகும். அக்ஷய திருதியை தினம் சத்ரு சாந்தி பூஜைக்கு ஏற்ற தினமாகும். இதனால் எதிரிகளின் தொல்லை ஒழியும். அக்ஷய திருதியன்று மிருத சஞ்சீவினி மந்திரம் ஜபித்தால் நோய்களின் வீரியம் குறையும். அக்ஷய திருதியை தினத்தன்று சிவனே அன்னபூரணிடம் உணவு பெற்றதால் நமச்சிவாய மந்திரம் அன்று முதல் சொல்லத் தொடங்கலாம்.
பிறகு தினமும் நூற்றி எட்டு தடவை ஓம் நமச்சிவாயா சொல்லி வந்தால் பார்வதி பரமேஸ்வரரிடம் பெருமாள்களும் ஒரு சேர அணிவகுத்து பக்தர்களுக்கு தரிசனம் தருவார்கள். இந்த அற்புத தரிசனம் ஆண்டுக்கு ஒரு தடவையே நடைபெறும். அன்று பதினாறு பெருமாள்களையும் வழிபட்டால் வாழ்வில் வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. அக்ஷய திருதியை தினத்தன்று நெல், அரிசி, கோதுமை, தங்கம், பசுமாடு, பானகம், நீர்மோர், விசிறி, குடை போன்றவற்றை தானம் தரச் சொல்கிறது பவிஷ்ய புராணம். அன்றைக்கு கொடுக்கப்படும் பொருட்கள் அளிப்பவருக்கு எழுந்து நீராடி உணவு எதுவும் உட்கொள்ளாமல் கடவுளை வழிபட்டு தானமளித்து பிறருக்கு அன்னமளித்து பிறகே உணவை ஏற்க வேண்டும். இது மன தூய்மையையும் ஆரோக்கியத்தையும் ஏற்படுத்துகிறது. இதில் அறநெறியும் சேர்ந்திருப்பதால் பிறவி பயனும் கிடைக்கிறது. அக்ஷய திருதியை நாளில் வசந்த் மாதவாய நமக என்று சொல்லி பதினாறு வகை உபச்சாரங்களால் வசந்த் மாதவனை வழிபடுங்கள். முக்கியமான ஒன்று, தானம் செய்ய உகந்த நாளில் தங்கம் வெள்ளி வாங்கி சேமிப்பில் இறங்குவது சாஸ்திரத்துக்கு உடன்பாடு இல்லை. அக்ஷய திருதியை தினத்தன்று ஆலம் இலையில் மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜபித்து வியாபாரம் நடக்கும். கடையில் வைத்தால் வியாபாரம் பெருகும், எதிரிகள் தொல்லை நீங்கும். அக்ஷய திருதியை தினத்தன்று செய்யப்படும் பித்ரு பூஜை மூவாயிரம் மடங்கு நல்ல பலன்களை தரும். புதன்கிழமை வரும் அக்ஷய திருதியை தினத்தன்று தானம் செய்தால் அது பல கோடி மடங்கு கூடுதல் பலன்களை தரும். ஏழ்மையாக இருந்தால் அக்ஷய திருதியை தினத்தன்று தானம் செய்தால் செல்வம் கிடைக்கும் என்று பவிஷ்ய புராணம் சொல்கிறது. ஒவ்வொரு அக்ஷய திருதியைக்கும் தவறாமல் தானம் செய்தால் மறுபிறவியில் அரசனுக்கு இணையான செல்வந்தர்களாக பிறப்பார்கள் என்பது ஐதீகம். மகாலட்சுமியின் அருள் பெற வேண்டுமானால் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து பூஜை அறையில் விளக்கேற்றி வணங்கி மகாலட்சுமி பெயரை உச்சரித்தாலே போதும், செல்வம் தானாக தேடி வரும். நன்றி நண்பர்களே, மீண்டும் புதிய தகவல்களுடன் சந்திப்போம்.